தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். PG TRB தமிழ் 8/8/2025 தேர்வு எண் 5. இதுவரையும் 4 தேர்வு முடித்து 5வது தேர்வுக்கு போகிறோங்க. இன்றைக்கி அலகு ஒன்று என்னென்னா புதைப்பொருள் ஆய்வு. ஒரு 12 வினாக்கள் எடுத்திருக்கோம். இந்த வினாக்கள் வாசிக்கலாங்க. வினா எண் 1, தொல்பொருள் சான்றுகள் எத்தனை வகைகளாக பிரிக்கப்படுகின்றன? 2, 3, 4, 5. விடைக்குறிப்பு என்னன்னு முடிவு பண்ணுங்க. வினா எண் 2, கல்வெட்டுகள் எந்தெந்த வெளிநாடுகளில் காணப்படுகின்றன? கல்வெட்டுகள் எந்தெந்த வெளிநாடுகளில் காணப்படுகின்றன? Malaysia Ilangai, Ilangai Singapore, Singapore Reunion தீவு, ரீயூனியன் மலேசியா. இதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். வினா எண் 3, செங்கம் நடுக்கற்கள் யாருடைய வரலாற்றுக்கு சான்று பகிர்கின்றன? செங்கம் நடுக்கற்கள் யாருடைய வரலாற்றுக்கு சான்று பகர்கின்றன? சேர வரலாறு, பாண்டிய வரலாறு, பல்லவ வரலாறு, சோழ வரலாறு. செங்கம் என்பது ஒரு குறிப்பாக நான் கொடுக்குறேன். திருவண்ணாமலை மிக அருகில் இருக்குது. அங்கே எந்த பகுதி ஆண்டவர்கள் முடிவு பண்ணிக்கிங்க. வினா எண் 4, அசோகரின் கல்வெட்டு பெயர் என்ன? அசோகரின் கல்வெட்டு பெயர் என்ன? காதிகும்பா கல்வெட்டு, அலகாபாத் கல்வெட்டு, கிரந்த கல்வெட்டு, கிர்னார் கல்வெட்டு. மிக முக்கியமான கேள்வி இது. அசோகரின் கல்வெட்டு பெயர். வினா எண் 5, செப்பு நாணயங்களை வெளியிடுவதில் சிறப்பு பெற்று விளங்கியவர்கள் யார் யார்? செப்பு நாணயங்களை வெளியிடுவதில் சிறப்பு பெற்று விளங்கியவர்கள் யார் யார்? சேரர் சோழர், சோழர் பாண்டியர், பாண்டியர் பல்லவர், பல்லவர் சேரர். யாருன்னு முடிவு பண்ணுங்க. வினா எண் 6, தமிழின் இரும்பு நாகரிகத்தை வெளிப்படுத்தியது இந்த ஊர்தான். தமிழனின் இரும்பு நாகரிகத்தை வெளிப்படுத்தியது இந்த ஊர்தான். ஆதிச்சநல்லூர், மறையூர், அத்திரப்பாக்கம், கொடுமணல். வினா எண் 7, ஆஸ்திரேலிய பழங்குடி மக்கள் பயன்படுத்திய பூமராங் என்னும் ஆயுதம் கிடைக்கப்பெற்ற இடம் எது? ஆஸ்திரேலிய பழங்குடி மக்கள் பயன்படுத்திய பூமராங் என்னும் ஆயுதம் கிடைக்கப்பெற்ற இடம் கீழடி, ஆதிச்சநல்லூர், அரியாங்குப்பம், அத்திரப்பாக்கம். வினா எண் 8, அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சியில் கிடைத்துள்ள நாணயங்கள் எந்த நாட்டு நாணயங்கள்? அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சியில் கிடைத்துள்ள நாணயங்கள் எந்த நாட்டு நாணயங்கள்? ரோமாபுரி, எகிப்து, பாபிலோனியா, கிரேக்கம்.
வினாயன் 9, சிலப்பதிகாரம், பரிபாடல், மதுரை காஞ்சி போன்ற இடங்களில் இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் கல்மணிகள் கிடைக்கப்பெற்ற இடம் எது? சிலப்பதிகாரம், பரிபாடல், மதுரை காஞ்சி போன்ற இலக்கியங்களில் குறிப்பிட்டிருக்கும் கல்மணிகள் கிடைக்கப்பெற்ற இடம் அரிக்கமேடு, கீழடி, ஆதிச்சநல்லூர், இவற்றில் எதுவும் இல்லை. வினாயன் 10, இந்திய தொல்லியல் துறையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இந்திய தொல்லியல் துறையின் தந்தை அமர்நாத் கிருஷ்ணா, நிகாலி சாகர், அலெக்சாண்டர், சாரநாத் சங்கஸ்கா. கேள்வி எண் 11, தொல்லியல் பள்ளியை தொடங்கியவர் யார்? தொல்லியல் பள்ளியை தொடங்கியவர் யார்? நிகாலி சாகர், புலவியா பியாண்டோ, அலெக்சாண்டர், சாரநாத் சங்கஸ்கா. வினாயன் 12, உலக மக்கள் யாவரும் வியக்கும் வண்ணம் அமைந்த புதைபொருள் ஆய்வு கண்டுபிடிப்பு எது? உலக மக்கள் யாவரும் வியக்கும் வண்ணம் அமைந்த புதைபொருள் ஆய்வு கண்டுபிடிப்பு எது? எகிப்து, ரோமாபுரி, சிந்து சமவெளி, அரிக்கமேடு. 12 வினாக்கள் முடிச்சிருக்கோம். இதுக்கு நீங்கள் விடை எழுதுங்க. அதுக்கு முன்னாடி நேற்றைய தேர்வுகள் நிறைய பேர் சிறப்பாக எழுதியிருந்தீங்க. சில பேர் 10க்கு 10, நிறைய பேர் 6 மதிப்பெண் எடுத்திருந்தீங்க. இன்றையதும் நல்லா எழுதுவீங்க நம்புகிறேன். இதை தேர்வு இப்போ குறித்து வச்சுருப்பீங்க. அடுத்து விடை சொல்கிறேன். விடையை செக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் எவ்வளோன்னு பதிவு பண்ணுங்கள். வினா எண் 1, தொல்பொருள் சான்றுகள் எத்தனை வகைகளாக பிரிக்கப்படுகின்றன? 3 வகைகளாக பிரிக்கப்படுகிறது. வினா எண் 2, கல்வெட்டுகள் எந்தெந்த வெளிநாடுகளில் காணப்படுகின்றன? மலேசியா, இலங்கை. மலேசியா, இலங்கை. செங்கம் நடுகற்கள் யாருடைய வரலாற்றுக்கு சான்று பகிர்கின்றன? காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் பகுதி. அப்போ பல்லவர் வரலாறு. விடை குறிப்பு இ, பல்லவர் வரலாறு. 4, வினாயன் 4, அசோகரின் கல்வெட்டு பெயர் கிர்னார் கல்வெட்டு. வினாயன் 5, வினாயன் 5, செப்பு நாணயங்களை வெளியிடுவதில் சிறப்பு பெற்று விளங்கியவர்கள் யார் யார்? பாண்டியர், பல்லவர். பாண்டியர், பல்லவர். வினாயன் 6, தமிழனின் எறும்பு நாகரிகத்தை வெளிப்படுத்தியது இந்த ஊர் தான், ஆதிச்சநல்லூர் தாங்க. தமிழனின் எறும்பு நாகரிகத்தை வெளிப்படுத்தியது ஆதிச்சநல்லூர். ஆஸ்திரேலிய பழங்குடி மக்கள் பயன்படுத்திய பூமராங் என்னும் ஆயுதம் கிடைக்கப்பட்ட இடமும் ஆதிச்சநல்லூர் தான். வினாயன் 8, அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சியில் கிடைத்துள்ள நாணயங்கள் எந்த நாட்டு நாணயங்கள் பார்த்தீங்கன்னா ரோமாபுரி நாட்டு நாணயங்கள். ரோமாபுரி. சிலப்பதிகாரம், பரிபாடல், மதுரை காஞ்சி போன்ற இலக்கியங்களில் குறிப்பிட்டிருக்கும் கல்மணிகள் கிடைக்கப்பட்ட இடம் கீழடி.
வினாயன் 10, இந்திய தொல்லியல் துறையின் தந்தை என அழைக்கப்படுவர் அலெக்சாண்டர். இந்திய தொல்லியல் துறையின் தந்தை அலெக்சாண்டர். 11, வினாயன் 11, தொல்லியல் பள்ளியை தொடங்கியவர் புலவியா பியாண்டோ. தொல்லியல் பள்ளியை தொடங்கியவர் புலவியா பியாண்டோ. கேள்வி எண் 12, உலக மக்கள் யாவரும் வியக்கும் வண்ணம் அமைந்த புதைபொருள் ஆய்வு கண்டுபிடிப்பு எது அப்படின்னா எகிப்து. உலக மக்கள் யாவரும் வியக்கும் வண்ணம் அமைந்த புதைபொருள் ஆய்வு கண்டுபிடிப்பு எகிப்தாகும். விடை குறிப்பு என்னன்னு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் நாளை அலகு 1 இறுதி பகுதி இருக்குது. அது என்ன அப்படின்னா பண்பாட்டு பரவல். காலையில் மெசேஜ் பண்ணுறேன், அதுக்கேற்ற மாதிரி படிங்க, கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.